கடந்த மூன்றாம் தேதி இரவில் மேற்கு வங்கத்தைச் சேர்ந்த பதினெட்டு வயது சிறுமி ஒருவர் சென்னை மாதவரத்தில் உள்ள தோழியின் வீட்டுக்கு செல்ல சேலத்தில் இருந்து பேருந்து மூலமாக கிளாம்பாக்கம் வந்துள்ளார். அப்போது பேருந்து நிலையத்தின் வெளியே வந்த சிறுமியிடம் முத்தமிழ்ச்செல்வன் என்ற ஆட்டோ ஓட்டுநர் தான் கோயம்பேடு செல்வதாக கூறி சிறுமியை வலுக்கட்டாயமாக ஆட்டோவில் ஏற்றியுள்ளார். பின்னர் ஆட்டோ சென்று கொண்டிருந்த நிலையில் முத்தமிழ்ச்செல்வன் அவரது நண்பனான தயாளன் என்பவரோடு போனில் பேசியுள்ளார். பின்னர் ஆட்டோ பெருங்களத்தூரை தாண்டியதும் தயாளன் உள்பட இரண்டு நபர்கள் ஆட்டோவுக்குள் ஏறியுள்ளனர். இதனால் பயந்து போன சிறுமி தனது மொபைலில் லைவ் லொகேஷனை தோழிக்கு அனுப்பியுள்ளார். பின்னர் கத்தியை காட்டி மூன்று நபர்களும் சிறுமிக்கு பாலியல் தொல்லை அளித்ததாக கூறப்படுகிறது. சிறுமி தனக்கு மாதவிடாய் என கூறிய போதும் இரக்கமில்லாத அந்த அரக்கர்கள் சிறுமிக்கு பாலியல் வன்கொடுமை செய்தது தெரிய வந்துள்ளது. போலீஸ் தங்களை துரத்தி வருவதை அறிந்த மூவரும் சிறுமியை நெற்குன்றம் அருகே வந்த மற்றொரு ஆட்டோ ஓட்டுநரிடம் ஒப்படைத்துவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். பின்னர் அந்த ஆட்டோ ஓட்டுநர் சிறுமியை மீட்டு போலீசாருக்கு தகவல் தெரிவித்துள்ளார். குற்றவாளிகள் சென்ற ஆட்டோவின் பதிவு எண்ணை வைத்து சிசிடிவி காட்சிகளை ஆராய்ந்த போது ஆட்டோ சர்வீஸ் சாலையில் உள்ள பெட்ரோல் பங்கில் பெட்ரோல் நிரப்பிய போது ஆட்டோ மற்றும் இருவர் இருப்பது போன்ற பதிவுகளும் இருந்துள்ளன. இதனைத் தொடர்ந்து இருவரின் புகைப்படங்களையும் போலீசார் அனைத்து காவல் நிலையத்திற்கும் அனுப்பி தேட ஆரம்பித்தனர். இதனையடுத்து ராயப்பேட்டை பகுதியைச் சேர்ந்த தயாளன் பதினைந்துக்கும் மேற்பட்ட வழக்குகளில் தொடர்புடைய சரித்திர பதிவேடு குற்றவாளி என்பது தெரிய வந்தது. உடனே தனிப்படை போலீசார் ராயப்பேட்டை பகுதியில் குற்றவாளிகளை தேடி வந்த போது மது போதையில் தயாளன் பிளாட்ஃபார்மில் மல்லாக்க படுத்திருந்ததும் மற்றொரு பக்கம் முத்தமிழ்ச்செல்வன் பாலத்தின் கீழ் படுத்திருந்ததும் தெரிய வந்துள்ளது. இருவரையும் போலீசார் விரட்டிச் சென்று கைது செய்த போது அவர்கள் வழுக்கி விழுந்ததில் கை கால்களில் மாவு கட்டு போடப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மேலும் ஆட்டோவை வாடகைக்கு கொடுத்த ஆட்டோவின் உரிமையாளர் வெங்கட் என்பவரையும் போலீசார் கைது செய்தனர்.
கைதானவர்களிடம் நடத்திய தீவிர விசாரணையில் பல அதிர்ச்சி தகவல்கள் வெளிவந்தன. ரவுடி தயாளன் ஏரியாவில் நானும் ரவுடிதான் என்று அலையக்கூடிய ரகம் எனவும் ஆட்டோ ஓட்டும் போது முத்தமிழ் செல்வனோடு பழக்கம் ஏற்பட்டதாகவும் கூறப்படுகிறது. மேலும் சம்பவம் நடந்த இரவு இருவரும் மது அருந்துவிட்டு உல்லாசமாக இருப்பதற்காக கோயம்பேடு முதல் மறைமலை நகர் வரை ஆட்டோவில் விலை மாதுவை தேடிச் சென்றதும் தெரிய வந்துள்ளது. அப்போது முத்தமிழ் செல்வன் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் சென்றுள்ளார். சிறுமி ஒருவர் மற்றொரு ஆட்டோ ஓட்டுநரிடம் கோயம்பேடு செல்ல வேண்டும், எவ்வளவு என கேட்டதற்கு ஆயிரத்து நானூறு ரூபாய் என ஆட்டோ ஓட்டுநர் கூறியதாகவும் அதற்கு நானூறு ரூபாய்தான் தருவேன் என சிறுமி கூறியதாகவும் சொல்லப்படுகிறது. இதனால் அதன் ஆட்டோ ஓட்டுநர் மறுத்துவிட்டு சென்றுள்ளார். இதனை கவனித்துக் கொண்டிருந்த முத்தமிழ்ச்செல்வன் சிறுமியின் அருகே சென்று கோயம்பேடு பேருந்து நிலையம் வரை செல்வதாகவும் ஐநூறு ரூபாய் கொடுத்தால் போதும் என கூறி வலுக்கட்டாயமாக சிறுமியை ஆட்டோவில் ஏற்றி பின் பாலியல் தொல்லை கொடுத்ததும் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. பாதிக்கப்பட்ட சிறுமி அத்துமீறலில் ஈடுபட்டது மூன்று நபர்கள் என தெரிவித்ததால் யார் அந்த மூன்றாவது